யாரோ மனதிலே.
குட்டிமா பார்த்து எந்திரிக்க மாட்டேன்.
இல்லை மச்சான், கால் ரொம்ப பிடிச்சிக்கிச்சான், அதான் மரத்து போன மாதிரி இருக்கு.
நைட்டு ஃபுல்லா மடியில போட்டு வச்சிருந்தா எரும மாடு மாதிரி நான் தான் படுத்து கிடக்குறேன். உனக்காவது அறிவு வேணாம், என்னை எழுப்பி விட்டுருக்கலாம்ல.
இல்லை, உடம்பு சரியில்லாமல் டயர்டாக தூங்கிட்டு இருந்தீங்க. நான் லேசாக அசைஞ்சாலே உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், அதான் எழுப்பலை.
அதுக்காக இப்படியா விடிய விடிய தூங்காம உட்காந்துட்டு இருந்திருக்க? லூசாடி நீ.
இப்போ அதெல்லாம் விடுங்க, எனக்கு கால் வலிக்குது, அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
உட்காரு, நான் வேணா பிடிச்சு விடுறேன்.
ஐயையோ அதெல்லாம் வேணாம். அட அட அட, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. மச்சான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். கீர்த்தி ஆர்த்தினி எவ பின்னாடியே தெரியறதுக்கு பேசாம என் அக்காவை கட்டிக்கோங்க. உங்க ஜோடி பொருத்தம் அவ்வளோ அழகா இருக்கு. ஏய் தேவையில்லாமலாம் பேசாத மச்சான், விடுங்க.
ஏய் விட்டா விழுந்துருவடி.
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல மச்சான், விடுங்க. மச்சான் ஆ வலிக்குது. என்ன மச்சான் இப்படி பண்ணிட்டீங்க?
<laughs> நீ தானே விட சொன்ன, அதான் விட்டுட்டேன்.
மச்சான் தாக்கா உனக்கு சரியான ஆளு. ஏய் ஒழுங்கா வாயை மூடிட்டு போயிரு. ஐயோ மச்சான் தூக்கி விடுங்க.
<laughs>
என்ன மச்சான் விட சொன்னா அப்படியே விட்டுருவீங்களா?
நான் முடியாதுன்னு சொன்னேன், நீ கேட்டியா? எப்ப பார்த்தாலும் நான் சொன்னா கேட்கணும்னு சொல்லுவேல, அதான் நீ சொன்ன நான் கேட்டுட்டேன்.
கொய்யால உங்களுக்கு போய் பாவம் பார்த்து ராத்திரி ஃபுல்லா மடியில படுக்க வச்சு தூங்க வச்ச பாருங்க. என்ன சொல்லணும்? நீ நான் கீழே விழுந்து கிடக்குறேன், நீ பல்ல காட்டி ரசிச்சிட்டு இருக்க. பல்லெல்லாம் தட்டி கையில கொடுத்துருவோம் பாத்துக்கோ.
<laughs> விடு பெருசி.
நீங்க ஃபன் பண்றதுக்கு நான் தான் கிடைச்சனா? ஐயோ விடுக்கா, சும்மா ஃபன் ஃபன். உங்க ஃபன்னில் தீய வைக்க அக்கா, பன்லலாம் தீ வைக்க முடியாதுக்கா, ஜாம் தொட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். போடி மெண்டல். சரி நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. உனக்கும் ஆதி மச்சானுக்கும் பேர் சூப்பரா இருக்கு. பேசாம நீ இங்க செட் ஆயிரேன். தங்கச்சிமா நீ எதுக்கடி போடுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இதெல்லாம் ட்ரை பண்ணாத. என்னக்கா என்னக்கா நான் ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன், நீ இப்படி பேசுற. அவளே உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். மச்சான் மனசுல தேவையில்லாத விதையெல்லாம் தூவி விடாத. சரி சரி விடு, எதுவும் சொல்லல.
என்னம்மா அக்காவும் தங்கச்சியும் ஏதோ ரகசியம் பேசுறீங்க?
அது ஒண்ணும் இல்லை மச்சான், அக்காக்கு இப்போ நீங்க கூட இருக்கிற மாதிரியே எப்பவும் இருப்பீங்களான்னு டவுட்டு. மச்சான் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
நான் இவளை விட்டு எங்க போப் போறேன்? என்ன உன்னொருத்தன் கையில இவளை பிடிச்சு கொடுக்கணும், அப்பதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவன் நம்ம ரிலேஷன்ஷிப்பை புரிஞ்சுக்கிறவனா இருக்கணும்.
பாத்தியா என் மச்சானு? அப்படி சொல்லுங்க மச்சான், கவலையே படாதீங்க. நம்ம ரிலேஷன்ஷிப்பை நல்லா புரிஞ்சுக்கிட்டவர் தான் எனக்கு புருஷனா வருவாரு. என்னம்மா நான் சொல்றது கரெக்டு தானே?
ஏலே, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. டேய் மச்சான், உனக்காவது என்ன ஞாபகம் இருக்கா? சித்தப்பா, இவன் என் ஃப்ரெண்டு தான். உன்னோட ஃப்ரெண்டா? ஆனா இவனை எங்கேயோ நான் பார்த்துருக்கேன்டா. பா, நீங்க இவனை பார்த்துருக்க மாட்டீங்க, இவனோட அப்பாவை பார்த்துருப்பீங்க. என் அப்பாவோட ஃப்ரெண்ட் இருக்கார்ல முத்து, அவரோட பையன் தான் இவன். அட ஆமா, மண்டை கலர் கூட ஒரே மாதிரி இருக்கு. டேய், பைக்கெல்லாம் எங்க விட்டுட்டு வந்த? ம், காயலாங்கடையில. டேய் ஒழுங்கா சொல்லு, பைக்கெல்லாம் எங்க? ஏண்டா மூணு பைக்கையும் ஏன் தலையில கட்டிட்டு போயிட்டீங்க? நல்ல வேலை ஒர்க் ஷாப்ல இருந்து ஆள் வர சொல்லி அங்க விட்டுட்டு வந்திருக்கேன். எப்பா என்ன டயர்டு, இது ஊரா இது? ஏ என்ன எங்க ஊருக்கு வந்துட்டு எங்க ஊரையே குறை சொல்ற? என்ன சார், ஊருக்குள்ள வர்றதுக்கு ஒரு வண்டி ஒரு காரு எதுவுமே கிடையாது. மாட்டு வண்டியில சடக்கு சடக்குன்னு வந்ததுல எப்பா உடம்பெல்லாம் வலிக்குது. சரி சரி, ரொம்ப சீன் போடாத. டேய், தங்குறதுக்கு ஏதாவது ரூம் இருந்தா சொல்லுடா, எனக்கு தூக்கமா வருது.
தம்பி உள்ள போயா, லெஃப்ட் சைடுல ரூம் இருக்கும், போய் தங்கிக்கோ.
ஏலே ஏலே இரு, அப்படியே உள்ள பெருசு இருப்பா, அவகிட்டயே அவ தங்கச்சிக்கிட்டையும் ரெண்டு சாரி எடுத்து கொடுத்துருக்கேன், அதை கட்டிக்கிட்டு கோயில் கிளம்ப சொல்லு.
என்ன மாமா திடீர்னு கோயிலுக்கு?
நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, நம்ம கோயிலை போய் பார்த்துட்டு வர வேணாம்? அதான் நாலு பேரும் கிளம்பி போயிட்டு வரட்டும்.
ம், அதுவும் சரிதான்.
என்ன மண்டையா புரிஞ்சுச்சா? போய் சொல்லிரு. ம் சரிங்க சார். ஏன் சித்தப்பா, நாங்கள் உயிரோட இருக்கணும்னு தெரிஞ்சும் ஏன் எங்களை பார்க்க வரல? நாங்கள் இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஊருக்கு ஹாஸ்பிட்டல் ஸ்கூலுன்னு எல்லாமே கட்டி கொடுத்துருக்கோம். திடீர்னு இந்த ஊரை விட்டு வெளியே வந்துட்டா ஏதாவது தேவைன்னா கூட அவங்களுக்கு கேட்கறதுக்கு தயக்கமா இருக்கும். அதனால தான் இனி சாகிற வரைக்கும் உங்க சித்திக்கும் எனக்கும் இதே ஊர் தான். அது மட்டும் இல்லை, ஏதோ தோணிட்டே இருக்கு, நம்ம செஞ்சு முடிக்க வேண்டிய கடமை ஒன்று பாக்கி இருக்குன்னு. ம் சரிங்க சித்தப்பா. சரி, நீயும் உட்காந்து மாசம் மாசம் பேசிட்டே இருக்காத, போய் கிளம்பு. நான் கிளம்புறதுக்கு என்ன, போனது ஒரு டிஷர்ட்டை மாத்திட்டு வந்துருவேன்.
ஏங்க கொஞ்சம் இந்தால வாங்க.
இவ ஒருத்தி கிராமத்துக்கு வந்ததும் இந்த ஆளு அந்த ஆளுன்னு மொத்தமா மாறிட்டா.
நீங்க மட்டும் என்னவா, உங்க பேச்சு தான் மாறி கிடக்கு. நானாவது கிராமத்துல இருந்து வளர்ந்துவேன், ஆனா நீங்க ஃபாரின்ல இருந்து குதிச்சீங்க. ஆனா பாருங்க பேச்சும் ஆளும் சைஸும். சரி மாசம் மாசம் நிக்காம இந்தால வாங்க.
என்ன சித்தப்பா, சித்தி பேச்சுக்கு அப்படியே கட்டுப்படுறீங்க? வேற என்னடா பண்றது, நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி, இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிப்பா.
யாதி வந்ததும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நீ பயங்கரமா குடிச்சிருப்ப போல.
அது அது வந்து சித்தி.
சும்மா சொல்லு, எப்படி எப்பமாவது குடிப்பியா இல்ல எப்பவுமே வா?
சித்தி எப்பமாவது லைட்டா. டேய் பொய் சொல்லாத, நீ குடிச்சு மயங்கி இருந்ததை பார்த்தா அப்படி தெரியலையே, பயங்கரமா குடிப்ப போல. அது ஒன்றும் இல்லை சித்தி, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அப்படியே பழகிருச்சு ரெகுலராகவே.
இங்க பாருப்பா, உனக்கு இன்னும் வயசு கிடக்கு, இப்பவே குடிச்சு குடிச்சு உடம்பெல்லாம் கெடுத்துக்காத. இந்த வயசுல இப்படி குடிச்சு மயங்குற அளவுக்கு அப்படி உனக்கு என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி. என்னடா லவ் ஃபெயிலியரா? சித்தப்பா அது வந்து.
நீ சிரிச்சு அது வந்து நீ இழுக்கும் போதே தெரியுது. ஒழுங்கா சொல்லு, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, விடுங்க.
டேய் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. நம்ம கையில எது கிடைக்கணும்னு இருக்குதோ அதுதான் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீ வேற எதையோ தேடிட்டு இருந்தா அது கண்டிப்பா கிடைக்காது.
புரியல சித்தி. ஏண்டா கையிலேயே வைரத்தை வச்சுக்கிட்டு எங்கெங்கயோ எதை எதையோ தேடிக்கிட்டு இருக்க. நீங்க யார சொல்றீங்க? வேற யாரு, பெர்சி தான். நம்ம கட்டிக்கு போற பொண்டாட்டி நம்மளை தாயை போல பாத்துக்கணும்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதை உனக்கு அவ இப்பவே பண்றா. எங்க தேடினாலும் இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க போறது இல்ல. சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, பக்கத்துல இருக்கும் போது அருமை தெரியாதுன்னு. ஆனா சித்தப்பா, எனக்கும் அவளுக்கும் அப்படி ஒரு எண்ணம் வந்ததே இல்லை.
ஒன்னாவே வளர்ந்தனால உங்க மனசுல இருக்கிற காதல ரெண்டு பேருமே உணர்ந்திருக்க மாட்டீங்க. ஆனா அது கண்டிப்பா ஒரு நாள் வெளியே வரும். நீ வேணா நல்லா யோசிச்சு பாரு. உன்னோட ஒவ்வொரு கஷ்டமான நேரத்துலயும் அவ தான் உன் கூட இருந்திருப்பா. அவ உன் கூட இருக்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் காணாம போயிருக்கும்.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நானை சேர்ந்தாய் இந்த மானை.
என்ன நாங்க சொல்றது சரிதானே?
ஐயோ சித்தி சித்தப்பா, தயவு செஞ்சு என்ன குழப்பாதீங்க. எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒரு எண்ணமும் இல்லை. டேய், உன்னை குழப்பல. சரி, இதுக்கு ஒரு வழி இருக்கு. இன்னைக்கு பெர்சியையும் ஸ்வேதாவையும் நாங்க கோயிலுக்கு கூட்டிட்டு போறதா இருக்கோம். பேசாம ஒண்ணு பண்ணு, நீ கூட்டிட்டு போயிட்டு வா. நானா? எனக்கு கோவில் போற பழக்கம்லாம் இல்ல. நம்பிக்கை இல்லாட்டியும் பரவாயில்ல, சும்மா கூட போயிட்டு வா, அப்ப புரியும். இல்ல சித்தப்பா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என் மனசுல வேற ஒரு பொண்ணுதான் இருக்கா.
டே ஆதி, ஒரு தடவை நாங்க சொல்றதை கேளு, எல்லாமே மாறும். அதுக்கு மேல உன் இஷ்டம்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் சொல்றனால போயிட்டு வரேன். ஆனா அப்படிலாம் எதுவும் இருக்காது சித்தப்பா.
அதையும் பார்த்துடலாம். உனக்கு கண்டிப்பா புரிய வரும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ம் சரி, அதையும் பார்க்கலாம்.
இங்க என்ன பண்றீங்க? வெளியே எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆதி சித்தப்பா சித்தி கூட பேசிக்கிட்டு இருக்கான். நான் என்ன பண்றது, அதான் சும்மா வீடை சுத்தி பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ வாங்களேன், சேர்ந்து சுத்தி பார்ப்போம்.
ம் பார்த்துருவோம்.
<laughs> சரி, உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா?
ம் கேளு.
ஸ்வேதா உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்றாளா?
ஏன் சடனா இப்படி கேக்குற?
இல்ல, மேடம் நடவடிக்கைலாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. எப்பவுமே விளையாடுத்தனமா பேசுவா, ஆனா இப்ப கொஞ்சம் சீரியஸா இறங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். அதான் என்கிட்ட தான் சும்மா விளையாடுறாளா இல்ல உங்ககிட்டயும் வம்பளுக்கிறாளான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எப்பவும் போலதான் பேசுறா.
ம் சரிங்க.
ஏய் என்ன சடனா இவ்வளோ க்ளோஸ் எல்லாம் நின்னா அப்புறம் நானும் சும்மா இருக்க மாட்டேன்.
ஆஹா அப்படியா? அதுக்காக தான் நிற்கிறேன்.
பெர்சி வேணாம்.
ஆனா எனக்கு வேணுமே.
<laughs> பெர்சி வேணாம், சுத்தி ஆளே இல்ல, அப்புறம் நான் ஏதாவது பண்ணிட்டா.
பண்ணிக்கோங்க.
ஏய் என்ன திடீர்னு?
ஏன்னா எனக்கு நீங்கள் வேணும்.
ஆனா மேரேஜ்க்கு முன்னாடிலாம் இதெல்லாம் ரொம்ப தப்பு.
தப்பு தான், ஆனால் என்கிட்ட பண்ணலாம், தப்பு இல்லை.
ஹே என்ன நீ திடீர்னு இப்படிலாம் பண்றேன்னா ஏதாவது ஒரு ரீசன் கண்டிப்பா இருக்கும். இன்செக்யூரா ஃபீல் பண்றியா என்ன? ஓய் ஒன்னதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டதை கொடுக்க போறீங்களா இல்லையா?
ஏ லூசு, முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு.
நான் ஆசைப்பட்ட எதையும் ஸ்வேதா ஆசைப்பட மாட்டா. நான் என்ன கேட்டாலும் எனக்காக அவள் விட்டு கொடுத்துருவா. ஆனால் மொத தடவை நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் அவளுக்கு விட்டு கொடுக்க மனசு வரலன்னு நினைக்கிறேன்.
ஹோ, இதுதான் மேடமோட பிரச்சனையா?
விட்டு கொடுக்க மனசு வரலன்னா அந்த அளவுக்கு உங்களை விரும்புகிறான்னு தானே அர்த்தம். இது வரைக்கும் எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருக்கா. அப்போ நானும்
ஸோ நீங்களும் விட்டு கொடுத்து தியாகி ஆகலான்னு பார்க்குறீங்களா?
நான் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல. ஆனால் என்கிட்ட இருந்து உங்களை அவ பறிச்சுக்குவான்னு பயமாக இருக்கு.
ஏ லூசு, இதுக்கா இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அப்படிலாம் எதுவும் நடக்காது. அவகிட்ட பேசி நான் புரிய வைக்கிறேன்.
ம் சரி.
சரி, அதான் நான் புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டேனே, இப்போவாது கொஞ்சம் மேடம் தள்ளி போங்க.
முடியாது, நான் இப்படியே தான் நிற்பேன்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அப்புறம் உங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு வேற வந்திருக்கோம், யாராவது பார்த்துட்டா ரொம்ப தப்பாயிரும்.
எனக்கு அதை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லை. நான் கேட்டதை கொடுங்க, நான் தள்ளி போகிறேன்.
ஏய் அதான் நான் சொல்லிட்டேன்ல, அவகிட்ட பேசி புரிய வைக்கிறேன்னு. இன்னும் என்ன?
இதுக்கு இல்லை, எனக்கு வேணும்னு தோணுது.
பாருடா. டேய் மச்சான். தூ நாய், நீயா?
கொஞ்சம் லேட்டாக வந்திருக்க கூடாது, ஜஸ்ட் மிஸ். இதோட ரெண்டாவது டைம்.
என்னடா மச்சான், என்னை விட்டுட்டு வந்துட்டு நீ இங்க வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க? அதான் சிவபூஜையில கரடி மாதிரி நல்லா கெடுத்து விட்டுட்டியே. சரி என்ன விஷயம்? பெர்சியோட மாமா ஏதோ கோயிலுக்கு போகணுமா, பெர்சிய சாரிலாம் கட்டி ரெடியா இருக்க சொன்னாரு.
மாமாவா?
அட ஆமாம்மா, எனக்கு வேற டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன். சீக்கிரமா போயிருமா, இல்லைன்னா அந்த ஆளு என்ன வந்து உதச்சிட்டு போறாரு. பாக்குறதுக்கே கொஞ்சம் டெரரா இருக்காரு. சரி போய் நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நானும் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ம் ஓகே, வந்து அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். அண்ணே அண்ணே, இவன் என்ன நம்மளை தான் பார்க்குற மாதிரி இருக்கு. ஆனா எனக்கு யோசிச்சுட்டே இருக்கான். இந்த லவ்னு ஒன்று பண்ணி தான் தொலைச்சான். ஆனா அதுல இருந்து இவன் போக்கே சரியில்லை. எப்ப பார்த்தாலும் படிங்க படிங்கன்னு எல்லாரையும் விரட்டிட்டு இருப்பான். ஆனா இப்போ புக்குக்குள்ள என்னத்தையும் வச்சுட்டு இவனே பகல் கனவு கண்டுட்டு இருக்கான். அண்ணே
ம் சொல்லு பாப்பா.
ஐயே, ஆரம்பிச்சிட்டியா? நீ இந்த பாப்பான்னு சொல்றது எங்க இருந்து தான் புடிச்சுக்கிட்டியோ? சரி, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
நிலாவை வச்சு ஒரு கவிதை எழுதலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா ஒன்றும் சிக்க மாட்டேங்குது. ஒரு மேக்ஸ் ஃபார்முலா கொடுத்து போட சொன்னா ஈஸியா போட்டுருவேன். ஆனா இந்த கவிதைலாம் நமக்கு செட் ஆகாது. ஆனா எப்படியாவது எழுதிடணும்.
ம், விளங்கும். சரி, நான் வேணா ஒன்று சொல்லட்டா?
நீயா?
நானே தான். ஏன் ஏன் மேல நம்பிக்கை இல்லையா? சொல்லட்டானே கவிதை?
ஃபர்ஸ்ட் நீ சொல்லு, அது கவிதையா இல்லையான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
ரெடி? நிலா வச்சுதானே?
அட ஆமா, சீக்கிரம் சொல்லு.
உனக்கு என்ன அவ்வளோ அவசரம்? இரு, பொறுமையா தானே வரும்.
சரி சரி சொல்லு.
நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் நில்லாமல் ஓடி வா. எப்படின்னு கவிதை?
ம், உன் மூஞ்சி மாதிரியே இருக்கு. ஆளை பாரு, கவிதை சொல்ல சொன்னா ரைம்ஸ் சொல்லிட்டு இருக்க.
ஓ, இது ரைம்ஸா? சரி சரி, இப்ப வேற ஒண்ணு சொல்லவா?
ஏம்மா தாயி, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நானே யோசிச்சுக்கிறேன்.
சரி, நீ யோசி. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
என்ன?
இல்ல, அம்மாவும் அப்பாவும் என்னை விட உன் மேலதான் அதிக நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீ என்னடானா இப்படி கவிதை எழுதுறேன் பாட்டு பாடுறேன்னு லூஸ் மாதிரி ஏதாவது பண்ணிட்டே இருக்க. இதெல்லாம் பண்ணிட்டு படிப்புல கோட்டை விட்டுறாத. அப்புறம் அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவும் அம்மா உனக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குது. நீ படிப்பெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்ட, எனக்கு தெரியும். ஆனாலும் ஒரு சின்ன பயம், அதான் சொன்னேன்.
ஏய், அம்மா அப்பா மேல உன்னை விட எனக்கு நிறையவே அக்கறை இருக்கு. நான் அப்படிலாம் பண்ணிட மாட்டேன்.
அப்படின்னா ஓகே தான். சரி, நீ கண்டினியூ பண்ணு. அண்ணா அண்ணா பிடிச்சிட்டேன். இன்னொரு கவிதை சொல்லவா?
ம், அடுத்து என்ன? சினிமா பாட்டு பாட போறியா?
ஐயோ இல்லனே. பின்தொடர்கின்ற நிலாவை எட்டி பிடித்து மனதிற்குள் கட்டி வைக்க ஆசைப்படுகிறேன். இப்படிக்கு உன் ஆசை. காதலனோ நண்பனோ ஏதோ ஒன்று போட்டுக்கோ. உன் பேரு எப்படி?
ஹேய், இது கொஞ்சம் பெட்டர். எங்க மறுபடியும் சொல்லு.
பின்தொடரும் நிலாவை எட்டி பிடித்து மனதிற்குள் கட்டிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஹை, பின்தொடரும் நிலா, அது மகா. எட்டி பிடித்து மனதிற்குள் கட்டி வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏய், நல்லா இருக்குடி.
ஏய், கவிதை கவிதை எப்படி?
ம், இது போதும். நம்ம அறிவுக்கெல்லாம் இவ்வளவுதான் வரும்.
ஆமா, இதெல்லாம் எதுக்கு? லவ் லெட்டர் எழுத போறியா என்ன?
லவ் லெட்டர் இல்ல, சும்மா.
ஆஹா, நம்பிட்டேன். நலம் நலம் அறிய ஆவல்.
சரி சரி, கலாய்ச்சதெல்லாம் போதும். ஆமா, நீ என்ன புக் எடுத்து படிக்காம ஏன் கூட கதை விட்டுட்டு இருக்க?
ம், ஆரம்பிச்சிட்டியா? நேத்து எந்த ஹோம்ஒர்க்கும் கொடுக்கல, அதனால தான் ஃப்ரீயா உட்காந்துட்டு இருக்கேன்.
ம், சரி.
நேற்று நான்உன்னைபார்த்தபார்வைவேறு, நீங்காத எண்ணமாக ஆனாய் இன்று. உன்னோடு.
நானும் போன தூரம் யாவும் நெஞ்சிலே நீங்காத நினைவுகளாக இங்கே மிஞ்சுதே.
மச்சான் மச்சான் மச்சான், என்ன நீங்க இப்படி பார்த்துட்டே நிக்கிறீங்க?
என் குட்டிமாவா இது இவ்வளோ அழகா இருக்க?
ஆ சும்மா சொல்லாதீங்க.
நிஜமா தான் குட்டிமா சொல்றேன், உண்மையாவே ரொம்ப அழகா இருக்க.
ம் அப்படியா? ஆனா இதுல ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் மச்சான். சாரி கட்டிட்டு எனக்கு ஒழுங்கா நடக்கவே வராது. எங்க கீழே விழுந்து வார போறேனோ தெரியல.
அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, என் கையை பிடிச்சுக்கோ.
அப்படிங்கிறீங்க? சரி, மற்றவங்களா எங்க?
சித்தியும் சித்தப்பாவும் பின்னாடி ஏதோ வேலை கிடக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க. வினோத்தும் ஸ்வேதாவும் வெளியே நிக்கிறாங்க.
வெளியே வா. அடி பாவி, எனக்கு முன்னாடி அவ ஆஜராயிட்டா போல. ம் இவகிட்ட போட்டி போட்டு தான் நான் ஜெயிக்கணும் போலயே.
ஏய் என்ன உனக்குள்ளேயே ஏதோ பேசிட்டு இருக்க?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான். சரி வாங்க, கையை பிடிச்சுக்கோங்க.
நூலருந்த பட்டம் போல உன்னை சுற்றி நானும் ஆட, கைகள் ஏட்டி நீயும் பிடிக்க காத்திருக்கிறேன். இதற்கெல்லாம் அர்த்தங்கள் என்ன கேட்க வேண்டும் உன்னை. காலம் கை கூடினா கதை போமா, கதை போமா.
மச்சான் கையை பிடிச்சுக்கிட்டேன், போலாமா? மச்சான் உங்களை தான். என்னாச்சு உங்களுக்கு? அடிக்கடி அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுறீங்க.
ஒன்றும் இல்லை, வா போலாம்.
ம் மச்சான் நான் பிடிச்சி நடக்கிறேன், கீழே விழாம மட்டும் பார்த்துக்கோங்க.
சரி குட்டிமா போலாம். ஒருவேளை சித்தப்பா சொன்ன மாதிரி பெர்சிக்கும் நம்ம மேல லவ் இருக்குமோ? நம்ம தான் இவ்வளோ நாள் புரிஞ்சுக்காம இருந்துட்டோமா? அதான் சொல்லியிருக்கார்ல இன்னைக்கு கோயிலுக்கு போனதும் தெரிஞ்சிரும்னு. பாப்போம்.
எனக்கு இந்த சாரி எப்படி இருக்கு?
தேவதை மாதிரி மாதிரி இருக்க.
ம் பாரா, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல சொல்றீங்க. சரி, எனக்கு எப்படி இருக்கு?
எல்லாம் ஓகே, ஆனா அந்த ஃபேஸ்ல ஏதோ மாவலி பூசி இருக்கே, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். <laughs> அப்படி சொல்லு மச்சான்.
உங்களுக்கெல்லாம் என் அழகை பார்த்து பொறாம.
ம் ஆமா ஆமா போறாம தான். சரி வரியா இல்ல இங்கே நிக்க போறியா?
ஏன் வினோத், சும்மா என்ன வெறுப்பேத்திருக்காக தானே சொன்னீங்க?
இல்லையே, உண்மையாதான் சொன்னேன்.
ம் ஒரு பேச்சுக்காக சொல்லுங்க வினோத், நான் அழகா இருக்கேன்னு.
சரி சரி, நீ அழகாதான் இருக்க, போதுமா? என்ன பெருசி, வினோத் நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆயிடுவான் போல.
ம் ஆமா மச்சான்.
கூடிய சீக்கிரத்துல உன் தங்கச்சி உஷார் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
ஏய், இங்க நின்று பேசி அளந்தது போதும், வாங்க போலாம். <laughs> என் அக்கா லைட்டா கடுப்பாயிட்டா. இங்கே நின்றுட்டு இருந்தா எப்படி? வாங்க கிளம்பலாம். இங்கே பாருங்க, ஒழுங்கா அவகிட்ட நீங்களே பேசி புரிய வைக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்குள்ள எப்படியாவது பேசி புரிய வைக்கிறீங்க.
அட சரிம்மா, சரி சரி நீ தள்ளி போ, மச்சான் பாக்குறான், அப்புறம் அவன் ஏதாவது நினைச்சுக்க போறான்.
அத்தான்.
இன்னைக்கு நான் செத்தேன், இவ ஒருத்தி.
ஏய் ஸ்வேதா, முதல்ல நீ அத்தான்னு கூப்பிடுறத நிறுத்து. அட என்னக்கா சும்மா சும்மா கோச்சுக்கிறேன். ஒன்னு கட்டினா என்ன, என்ன கட்டினா என்ன, ரெண்டுக்கும் முறை ஒன்று தானே, அத்தான் தானே கூப்பிடுவாங்க.
ஏய், மூணு பேத்துக்குள்ள அப்படி என்ன டிஸ்கஷன்? போலாமா இல்லையா?
ம் போலாம் மச்சான். ஏய் இப்போ எதுக்குடி இப்படி உட்காந்து அழுது நடிச்சுக்கிட்டு இருக்க?
எனக்கு அழுக அழுகையா வருது.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
அம்மா, அருணுக்கும் என்ன பிடிக்கல போல, என்ன பார்க்கவே வரல.
ஆமா, அவர் வேலை வீட்டுக்கெல்லாம் போவேணாம், உன்னை பார்த்துட்டே இருக்கிறதா வேலை பாரு.
ப்ளீஸ்மா, எனக்கு அவர் கூட பேசணும், ஃபோனாவது பண்ணி கொடு.
அப்படியே அரைஞ்சனவே. ஏய் அவர் யாரோ நம்ம யாரோ, எதுக்கு நீ அவர்கிட்டலாம் பேசணும்னு நினைக்கிற? இனிமே அந்த அருண் உன்னை பார்க்க வர மாட்டாரு.
ஏம்மா, எனக்கு அருண் வேணும்.
சும்மா அடம் பிடிக்காத லட்சு.
ப்ளீஸ்மா, என்ன பார்க்க வர சொல்லு, இல்லைன்னா ஃபோன் பண்ணு.
கோவத்தை கிளப்பாதடி. இனிமே அவர் உன்னை பார்க்க வரமாட்டாருன்னு சொன்னா புரிஞ்சுக்கோ, இனிமே வரமாட்டாரு.
அதான் ஏன் என்ன பிடிக்கலையா அவருக்கு?
அப்படி இல்ல லட்சு, அவருக்கும் நமக்கும் எந்த உறவும் இல்லைல்ல, அப்புறம் எப்படி நம்ம கூடயே இருப்பாருன்னு நினைக்கிற? இனிமே அவர் உன்னை பார்க்க வரமாட்டாரு, புரிஞ்சுக்கோ.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு அருண் இப்பவே என்ன பார்க்க வந்தாகணும். இல்லைன்னா ஃபோன் பண்ணி கொடு, நானே கூப்பிடுறேன்.
ஷோ ஏண்டி படுத்துற? சரி நாளைக்கு பாத்துக்கலாம், இப்ப போய் தூங்கு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பவே அருண் வேணும்.
இங்க பாரு, ஒரே பொண்ணாச்சே அடிக்காம வளர்க்கணும்னு நினைக்கிறேன், அடி வாங்கிறாத.
நீ அடிச்சாலும் சரி, எனக்கு இப்ப அருண் வேணும், அவரை பார்க்கணும். ப்ளீஸ்மா.
ஏய் ஏண்டி இப்படி படுத்துற? சொன்னா புரிஞ்சுக்கோ, அதான் சொல்றேன்ல காலையில பார்க்கலான்னு. ஏய் அழாதடி.
ப்ளீஸ்மா, அருண் இப்பவே நான் பார்க்கணும். இல்லைன்னா ஃபோன் கொடு, ஃபோன் பண்ணி பேசுறேன்.
சோ லட்சணியா புரிஞ்சுக்கோ, உனக்காக தான் நான் இருக்கேன்ல. நான் வேணுமா இல்ல அவர் வேணுமா?
என்னம்மா இப்படி கேக்குற? நீதான் வேணும்.
அப்போ அம்மா சொல்றதை கேளு, அவர்லாம் உன்னை நீ பார்க்க வரமாட்டாரு, புரிஞ்சுக்கோ.
அதான் ஏன் கேக்குறேன்?
அதெல்லாம் அப்படிதான், இப்போ வந்து தூங்கு.
முடியாது, நான் அருணை பார்க்காம தூங்க மாட்டேன்.
இது என்ன பழக்கம் பிடிவாதம் பிடிக்கிறது? ஒழுங்கா இஞ்சி வர போறியா இல்லையா?
நான் வர மாட்டேன். அருண் என்ன பார்க்க வர சொல்லு, அப்பதான் வருவேன்.
ஏன் ராக் ஸ்டார் எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க?
அருண்,
ஏய் பாத்துடி, இவ்வளோ நேரம் டேம திறந்து விட்ட மாதிரி கண்ணீர் வடிஞ்சிட்டு இருந்துச்சு, இப்போ ஒன்னத்தையும் காணும். ஆமா உங்களை யார் வீட்டுக்கு வர சொன்னா?
யார் வர சொல்லணும்? ஏன் ராக் ஸ்டாருக்காக நான் வந்தேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அடிங்க, இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்துட்டு அவர் கூட சேர்ந்து என்ன கிண்டல் பண்ணவா செய்யற?
அச்சச்சோ, என் ராக் ஸ்டார் அழுதீங்களா?
ஆமா.
எதுக்கு அழுதீங்க பட்டு?
பின்ன ரெண்டு மூணு நாளா நீ என்ன பார்க்கவே வரல, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? ஆனா இப்போ லட்சு ரொம்ப ஹாப்பி.
ம் அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமேல் லட்சு எப்பவுமே ஹாப்பியா தான் இருக்கணும்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களை யார் இங்க வர சொன்னா? நான் தான் வர சொன்னேன். அதுக்கு என்னடி இப்போ? ஏமா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இவர் எதுக்கு வீட்டுக்கு வர சொன்னேன்? ஏய், பிள்ளை அரை மணி நேரமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. அதை விட உனக்கு உன் பிரச்சனை தான் பெருசா இருக்கா? லூசா நீ அடிக்கடி லட்சுமி பார்க்க வந்துட்டே இருந்தாருன்னா அதுவே அவளுக்கு பழகிரும். அதுக்காக தான் நானே அவர் திட்டி அனுப்புனேன். அவ கூட அவர் பழகுறதுல உனக்கு என்ன பிரச்சனை? மா, நீ தெரிஞ்சு பேசுறியா இல்ல தெரியாம பேசுறியா? அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. தேவையில்லாம இங்க வந்து போக இருந்தாருன்னா அவர் பேர் தான் கெட்டு போகும். நமக்கு தெரியும் லட்சுவை பிடிச்சு போய் பழகுறாருன்னு. ஆனா மத்தவங்க பார்வைக்கு அது தப்பா தானே தெரியும். அதுக்கு தாண்டி சொல்றேன், அந்த தம்பி சொல்ற மாதிரி பேசாம நீயே அவரை கட்டிக்கோ. இங்க பாரு, அம்மானு கூட பார்க்க மாட்டேன், ஏதாவது சொல்லிட போறேன். என்னால அவரோட லைஃப் பாதிக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏய், என்ன பேசுற நீ? ஊர் உலகத்துல யாருமே ரெண்டாவது கல்யாணம் பண்றதே இல்லையா? பண்றாங்கம்மா, ஆனா அதுக்காக நானும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்க பாரு, இதுக்கு முன்னாடிலாம் கல்யாண பேச்சு எடுத்தாலே வேண்டான்னு சொல்லுவேன். ஆனா அவரு உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாரு, லட்சுக்கு அப்பாவா இருக்கேன்னு தானே சொல்றாரு. அப்புறம் என்ன? செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறதுலாம் இந்த சமுதாயத்துல அவ்வளோ ஈஸி இல்லை. என்னடி சமுதாயம்? நீ நல்லா இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி பேசுற வாய் பேசிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் பத்தி யோசிச்சுக்கிட்டு உனக்கு கிடைக்க போற நல்ல வாழ்க்கையை நீயே கெடுத்துறாத. நான் என்ன பேசினாலும் நீ இப்படியே தான் பேசிட்டு இருக்க போற. என்னமோ பண்ணு.
மா, சும்மா அப்படியே பார்த்துட்டே நிக்கிற. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காபி டீ ஏதாவது போட்டு கொடு.
ஏய், பெரிய மனுஷித்தனமா பேசாத. ஒழுங்கா அவரை வீட்டுக்கு போக சொல்லு.
போமா, நானே அருணை ரெண்டு நாள் கழிச்சு இப்ப தான் பாக்குறேன். நானும் அனுப்பி விட மாட்டேன்.
அதுக்கு உன் கூடயே வச்சுக்க போறியா?
வச்சுப்பனே. அருண் என் கூட இருந்தா எப்பவுமே கூடயே வச்சுப்பேன். என் டெடி மாதிரி. ஏன் அருண், நீ எப்பவும் என் கூடயே இருப்பியா?
அதுக்கு என்ன ராக் ஸ்டார், இருந்துட்டா போச்சு.
அப்போ இன்னைக்கு என் கூடயே இருக்கியா?
இப்போதைக்கு இந்த அருண் உன் கூடயே இருக்க முடியாது. கொஞ்ச நாள் போகட்டும், உன் கூடயே இருக்கேன்.
இப்ப ஏன் என் கூட இருக்க முடியாது?
ஏய், அதான் சொல்றார்ல, சும்மா வாயாடிட்டே இருக்க. பார்க்கணும்னு சொன்னல, பார்த்துட்டல, வந்து தூங்கு.
நீ போய் தூங்கு, நான் கொஞ்ச நேரம் அருண் கூட பேசிட்டு வரேன்.
ஏய், மார்னிங் ஸ்கூலுக்கு போகணும், நேரத்தோட தூங்க வேணாம், போய் தூங்குடி.
போக முடியாது, என்ன பண்ணுவ?
இப்ப போக போறியா இல்லையா?
எங்கெங்க இருங்க. ஹேய் ராக் ஸ்டார், நாளைக்கு ஸ்கூலுக்கு போனோம்ல, அம்மா சொல்ற பேச்சு கேட்டுட்டு போய் தூங்குங்க. அப்பதான் அருண் நாளைக்கு உங்களை பார்க்க வருவேன்.
ஐ, நிஜமாவா?
ம் ப்ராமிஸா, நாளைக்கும் அருண் உங்களை பார்க்க வரணும்னா இப்போ போய் தூங்குங்க.
ஓகே,
ஏன் ராக் ஸ்டார், போங்க போங்க.
bye Arun, good night.
ம் குட் நைட்.
ஏய், இவ்வளோ நேரம் நான் சொல்லி கேட்கல, உன்னெல்லாம் பெத்து வளர்த்ததுக்கு.
கோச்சிக்காதம்மா. சரி, நான் போய் தூங்குறேன்.
ஏங்க அவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்க பாட்டுக்கு இவளை பார்க்க வந்திருக்கீங்க.
நீங்க வேணா உங்க சுயமரியாதைக்காக அவளை அழுக விடலாம், ஆனா என்னால முடியாது. உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறதுல என்ன பிரச்சனை?
நான் தான் சொல்லிட்டேனே எனக்கு விருப்பம் இல்லைன்னு.
இங்க பாருங்க பிரியா, நீங்க தேவையில்லாம என்னை பத்தி கவலைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாருக்குமே அவங்க லைஃப்ல ஒரு பாஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்க தான் செய்யும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்க பாஸ்ட் முக்கியமே இல்லை. இப்போ ப்ரெசென்ட்ல நீங்க எப்படி இருக்கீங்க அது மட்டும்தான் முக்கியம். நான் இப்பவும் சொல்றேன், உங்களை விரும்புறேன்னும் உங்களை அடையணும்னு நினைக்கல. எனக்கு லட்சுவை பிடிச்சிருக்கு. என்னடா இவன் இப்படியே சொல்றானே நினைக்காதீங்க. அதுக்காக உங்களை நான் அப்படியே விட்டுற மாட்டேன். உங்களையும் நான் நல்லபடியா பார்த்துப்பேன்.
நீங்க என்ன பேசினாலும் என் மனசு மாற போறதில்ல. தயவு செஞ்சு கிளம்புறீங்களா?
இதுக்கு மேல என் மனசுல இருக்கிறத எப்படி பேசணும்னு எனக்கு தெரியல. உங்க இஷ்டம், ஆனா நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. நான் எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்றேன்.
இங்க பாருங்க அருண்.
பிரியா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கன்வின்ஸ் ஆக போறதில்ல. என் முடிவையும் நான் மாத்திக்க போறதில்ல. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? கொஞ்ச நாளைக்கு டைலாக் பேசிட்டு போயிருவான்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க என்ன வேணான்னு சொன்னா இப்படியே காலம் முழுக்க நான் தூரத்துல இருந்தே உங்களுக்கு காவலா இருந்துட்டு போயிருவேன். வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.